Milky Mist, sweet and condensed milk.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். ஓய்வு பெற்ற நீதிபதி திரு ஹரி பரந்தாமன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்,
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கு.
ஆஹ் சார், இப்போ யஷ்வந்த் வர்மா டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி, அவர் வீட்டுல தீ பற்றி கொண்டது அப்படிங்கிற செய்தி அறிந்து தீயணைப்பு துறையினர் போறாங்க. கட்டுக்கட்டாக பணம் இருப்பது கண்டறியப்படுகிறது. இந்த விவகாரம் இந்தியா முழுவதுமே பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அப்ப பொதுமக்கள்கிட்ட நிறைய கேள்விகள் இருக்கு சார், குழப்பங்கள் இருக்கு. அஹ் கண்டெடுக்கப்பட்ட பணம் பறிமுதல் செய்யப்பட்டதா? அவரை ஏன் இன்னும் கைது செய்யவில்லை? குற்றவியல் சட்டம் ஏன் பயன்படுத்தப்படவில்லை? அஹ் இந்த விவகாரம் ஒரு வாரத்திற்கு பிறகுதான் பொதுமக்களுக்கு தெரிந்தது. இது போன்ற பல விஷயங்கள் இருக்கு, நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கு. அதற்கு முன்பு ஆஹ் ஒரு அலகாபாத் உயர்நீதிமன்றத்துல நீதிபதியாக இருந்த யஷ்வந்த் வர்மா டெல்லி உயர்நீதிமன்றத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆஹ் மாற்றலாகிறார். இதுவே முத சாதாரண விஷயமா சார், டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றல் அப்படிங்கிறது?
உண்மையில அது சாதாரண விஷயம் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் அவர் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக நியமிக்கப்படுகிறார். இப்போ இப்ப இப்ப வந்த செய்தியில என்ன சொல்லுது, அவர் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதிக்கு அடுத்த நிலையில் இருக்கார், நம்பர் டூ அப்படின்னு. ஏன்னா அது ஏன் அது முக்கியத்துவம் பெறுது என்றால், ஒரு உயர்நீதிமன்றத்தில் மூன்று நீதிபதிகள், தலைமை நீதிபதியும் அதற்கு அடுத்த நிலையில் உள்ள இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமைப்புக்கு பேர் தான் கொலேஜியம். அவர்கள் வந்து நீதிபதிகளை, டெல்லி உயர்நீதிக்கு வேண்டிய நீதி நீதிபதிகளை பரிந்துரைக்கக்கூடிய, செலெக்ஷன் பண்ணக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள். அந்த அதிகார அமைப்புக்குள்ளார அவர் வராரு. அப்ப எப்பத்திலிருந்து நம்பர் த்ரீயா வந்திருப்பாருன்னு தெரியாது. ரெண்டாயிரத்தி இப்ப ரெண்டாவது செகண்ட். ஆனால் அவர் அலகாபாத்ல இப்ப வந்து இருந்தாருன்னா ஒன்பதாவது இடத்துல இருப்பார், கொலிஜியத்துல இருக்க மாட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இன்னும் பின்னாடி இருந்திருப்பார், ஒன்பது பதி பன்னெண்டு பதிமூணுல இருந்திருப்பார். அப்போ இவரை வந்து இங்க இப்படி கொலீஜியத்துக்கு வர அளவுக்கு அவருக்கு அவ்வளவு சக்தி வாய்ந்தவராக, ஒண்ணு ஒன்றிய அரசிலே இவர்கிட்ட இவர்கிட்ட ஒன்று அவருக்கு நிர்பந்தம் கொடுக்கக்கூடியவராக இருக்கணும். இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொலீஜியத்துல இருந்தவங்க, இப்ப இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொலீஜியத்துல இருந்தவங்களோட இவர் ஒரு நிர்பந்தம் கொடுத்தா இங்க வந்திருக்கணும். ஏன்னா இவருடைய சீனியர்கள் இருக்காங்க பாருங்க, ஒன்பது பேர் இருக்காங்க இதுக்கு முன்னாடி, அவங்க எல்லாம் கொலீஜியத்துல இல்ல.
அப்போ அதனால இவரை வந்து கிங் மேக்கரா இருந்திருக்கார். மற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது பார்க்கும்போது அவர் வந்து உண்மையில ஒரு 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 அவர் இந்த இதை விட்டுட்டா கூட என்ன கேட்டீங்கன்னா அது ஒரு அது ஒரு அதையே ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க கேட்டது இன்னொரு கேள்வி கூட, உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல இருந்து கிட்டத்தட்ட நீதிபதிகளாக டெல்லிக்கு மாற்றலானவங்களுக்கு கிடையாது. கிட்டத்தட்ட ஒருத்தர் தான், ராமமூர்த்தின்ற ஒருத்தர் ஆனாரு. நீங்க போய் பாருங்க, அவரு எங்கேயோ சீனியாரிட்டில இருந்திருப்பார். அவரு எங்கேயும் இதுல வர மாட்டாரு. அநேகமா அவரு இதுலயே பேர் என்ன இந்த கொலிஜில வரமாட்டார். அமைதியா ரிட்டையர் ஆகி போயிருப்பாரு. இன்னொருத்தர் சுப்பிரமணிய பிரசாத்ன்றவர் அங்கேயே பிராக்டிஸ் பண்ணவர், நம்ம கோட்டாவில வந்தாருன்னு நினைக்கிறேன். அங்க பிராக்டிஸ் பண்ணாரு, இங்க பிராக்டிஸே பண்ணல. இங்க வந்து அங்க போயிட்டார். அவரு சென்னை உயர்நீதிமன்றத்துல பிராக்டிஸ் பண்ணல, பட் அவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். டெல்லியில பிராக்டிஸ் பண்றவரை தமிழ்நாடு கோட்டாவில் இங்க கொண்டு வந்து இங்க அங்க கொண்டு போயிட்டாங்க, அவ்வளவுதானே தவிர மற்றபடி இவரை மாதிரி வர்மா மாதிரி யஷ்வந்த் வர்மா மாதிரி போனவங்க கிடையாது. ஒரு நீதிபதியாக அந்த போனவங்க தமிழ்நாட்டுல இருந்து இவ்வளவு இது எவ்வளவு பெரிய, அதனால அவருக்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்தவராக, இது ஒரு ஒரு சக்தி வாய்ந்தவராகவும் ஒரு அரிதான ஒரு நிகழ்ச்சியாகவும் பார்க்கறது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாராலையும் டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றலாகியும் அதுவும் இந்த பொசிஷன்ல டாப் ஸ்லாட்ல போய் உட்கார்ற மாதிரி. அவர் அலகாபாத்ல இருந்தா காலேஜ்ல கிடையாது. எந்த கோர்ட் எந்த இடத்து கொலேஜத்துக்கு போனாலுமே முக்கியமான விஷயம். இங்க விட்டுருங்க, சின்ன உயர்நீதிமன்றமாவே கூட இருக்கட்டும். இதை விட ஒப்பீட்டளவுல இப்போ கேரளா ஹைகோர்ட்ல முப்பது இருபத்தஞ்சு பேர் தான் இருப்பாங்க. அங்க கூட நீ கொலேஜ்ல போறேன்னா அது ஒரு பெரிய விஷயம் இல்ல. அங்க இப்போ ஹைதராபாத்ல கூட இதை விட சின்ன நம்பர் நம்பர் குறைவா இருக்கலாம். ஆனா அங்க வந்து நீ கொலேஜ்ல போறேன்னா அது ஒரு பெரிய விஷயமாக நான் பாக்குறேன். ஏன்னா கிங் மேக்கர்ஸா இருக்காங்க.
சரி சார், இப்போ அந்த சம்பவத்திலேருந்து நம்ம பேசணும் அப்படின்னா ஆஹ் என்ன நடந்தது சார் அந்த சம்பவம் அப்படிங்கிறது? ஏன்னா அதற்கு பிறகு முரண்பட்ட தகவல்கள் வந்தது. தீயணைப்புத்துறை தலைவர் வந்து பேசும்போது அவர் அதற்கு பிறகு அவர் மறுத்து விட்டாருங்கிறது வேற விஷயம். ஆனா ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாரு, அங்க போகும்போது இந்த மாதிரி பணம் எல்லாம் நாங்க பாக்கலங்கிறாரு. அதே சமயம் வீடியோ வெளியாகுது, போட்டோக்கள் வெளியாகுது, அதுல தீயை அணைக்கும் போது பணம் வந்து பாதி எரிந்த நிலையில் இருக்கிறதெல்லாம் நம்ம பாக்குறோம். அதே சமயம் டெல்லியில நீதிபதி ஒரு ஸ்டேட்மெண்ட் இது தொடர்பாக கொடுக்கும் போது நடந்தது இந்த உள்ள வந்து பணம் இருந்ததை அவர் சொல்றாரு. அப்ப ஏன் இந்த விஷயங்கள் முன்னுக்கு பின் முரணாக மாறிக்கொண்டே இருக்கு?
நீங்க சொன்னதுல ஒரு விஷயம் எல்லாருக்குமே ஒரு அது ஒரு அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் இல்லை. ஏன்னா இந்த சம்பவம் நடக்கிறது பதினான்காம் தேதி, பதினான்கு மார்ச்.
ஆனால் இது வந்து பொது விலைக்கு வருவது இருபதாம் தேதி, இருபத்தி ஒன்னாம் தேதி தான். அப்போ ஒரு வாரம் வரைக்கும் ஏன் இதை வந்து, ஏன்னா இப்போ வேற எங்கேயாச்சும் ஒரு ஒரு ஜார்க்கண்ட்ல நடக்குது, இல்ல சென்னையிலேயே நடக்குதுன்னா கூட பரவாயில்ல, டெல்லியில தான் உச்ச நீதிமன்றம் இருக்கு, டெல்லியில தான் எதுவும் இருக்கு. அத இதை வந்து உங்களுக்கு நீ தொழில்நுட்ப காலத்துல தூரம் கூட பெருசு இல்லை, அது குறைஞ்சபட்சம் டெல்லியிலேயே நடக்கிறத இவ்வளவு பெரிய விஷயத்த அப்போ போலீஸ் கமிஷனர் வந்து உடனடியாக அதை அவர் அனுப்புறாரு. இந்த மாதிரி எரிந்த குவியலான க கட்டுகள், அதாவது அதாவது அதனுடைய இது என்னன்னா, பல ஒருத்தர் என்ன சொன்னாருன்னா நூறு ஆண்டுகள் வந்து இது இருந்தாலும் அது செலவு செய்யறதுக்கான காசு அவ்வளவு குவியலான பணம் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. இப்போ உச்ச நீதிமன்றமே அதை காணொலியாக வெளியிட்டிருக்கு. அதுல அந்த பேர்ன்ட் நோட், எரிந்த நோட்டுகள்லாம் தெரியுது. அப்போ இதை இதை வந்து இது பதினாலாம் தேதி பாஞ்சாம் தேதி இன்னைக்கு அதை ரிமூவ் எல்லாம் பண்றதுக்கு அனுமதிக்கிறாங்க. இவர் அது அதுக்கு இடையில நடக்குது, எரிந்த இதெல்லாம் இடையில அப்புறப்படுத்துறதுக்கெல்லாம் அனுமதிக்கப்படுறாங்க. அதனால இதுல எல்லாமே வந்து நீங்க சொல்ற மாதிரி பல கேள்விகள் எழுது, பல அதெல்லாம் விசாரணையில தான் உண்மைகள் தெரிய வரலாம். ஒரு வாரம் ஆகிறதுன்றதே கூட நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இதெல்லாம் உடனே உடனே கிடைக்க வேண்டிய விஷயம் இல்லையா, உடனே வந்து நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா அப்படின்ற செய்தி கரெக்டானதான். அதனால இன்னைக்கு வந்து ஆனா உச்ச நீதிமன்றம் அது நம்ம அது வரவேற்க தகுந்த நடவடிக்கை. ஏன்னா அவங்களே அவங்களோட வெப்சைட்ல இதெல்லாம் அப்லோட் பண்ணிட்டாங்க. இந்த அறிக்கை, அங்க டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியுடைய அறிக்கை, அதுக்கப்புறம் அந்த அந்த வீடியோ, இதெல்லாத்தையும் போட்டாங்க. அதனால இன்னைக்கு வந்து குறைஞ்சபட்சம் இன்னைக்கு வந்து எல்லா மக்கள் மத்தியிலும் கிட்டத்தட்ட ஒரு விஷயம் தெளிவாயிடுது. இந்த நீங்க இப்போ தீயணைப்புத்துறை அதிகாரி சொன்னதை கூட பெரிய முக்கியம் இல்லை. ஏன்னா அடுத்து அவரே இல்ல நான் அப்படி ஒரு அப்படியே சொல்லவே இல்லை, தவறா போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே அது அறிக்கையாக அவருடைய வெப்சைட்ல போட்ட தொட்டு அந்த வீடியோவும் போட்ட தொட்டு என்ன கேட்டீங்கன்னா இந்த விஷயத்துல ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு ஒரு இப்படி ஒரு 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 அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒரு நடந்திருக்கு, அதை விசாரிக்கப்படணும். அதை நீங்க கேட்ட முக்கியமான கேள்வி, இதே மாதிரியாக கோடிக்கணக்கான ரூபாய் ஒரு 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 வீட்டுல இந்த மாதிரி கைப்பற்றப்பட்டால், எரிவதாக எரிந்த நிலையில் இருப்பது தெரிந்தால், ஒரு மந்திரியோ அல்லது வேற அதிகாரியோ இருந்தால் அவர்கள் பேரில் இந்நேரம் வந்து குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் சிறையில் இருப்பார். ஆனால் இங்கே உயர் நீதிமன்ற நீதிபதினா குற்ற வழக்கு பதிவு செய்யறதுக்கு முடியாது அப்படின்னு சட்டம் அப்படின்றது. அதுக்கு ஒரு கார், அது எதுக்காகன்னா அரசு வந்து பழி வாங்கக்கூடாதுன்றதுக்காக அப்படி ஒரு பாதுகாப்பு இருக்கு. ஆனால் இந்த மாதிரி வழக்குகள்ல அதை அதை அந்த நீதிபதி சொல்றதை ஒத்துக்க முடியாது. அதுக்கு தலைமை நீதிபதியோட அனுமதியுடன் குற்றச்சாட்டு பதிவு செய்யலாம்.
இல்ல, இப்ப அந்த நடைமுறை அப்படிங்கிறது என்னவாக இருக்கு சார்? எஃப்ஐஆர் இவங்களா சுயமா காவல்துறை போட முடியாது. அப்ப என்ன நடைமுறை?
அவங்கதான் புலனாய்வு செய்யறதுக்கு வந்து தலைமை நீதிபதியினுடைய அனுமதி இல்லாமல் போட முடியாது அப்படின்றது உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று என்று நினைக்கிறேன். அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, வீராசாமி அவர்களுடைய தீர்ப்பு, வீரா தலைமை நீதிபதி வீரா வீராசாமி சென்னையில பணியாற்றியவர்.
வழக்கு.
அவருடைய வழக்கிலே கரப்ஷன் சார்ஜஸ் அவர் பேர்ல இருக்கு, ஊழல் குற்றச்சாட்டு. அப்போ அவர் கே சொல்றாரு, இல்ல இல்ல பப்ளிக் சர்வெண்ட்ஸை வந்து உங்களுக்கு தெரியும், இப்ப அரசு ஊழியராக இருந்தால் கவர்னரோட சாங்ஷன் வேணும். இங்க ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் நீங்க பண்ணணும்னு வச்சீங்க சார், இங்க நீங்க அதுக்கு இங்க கவர்னருடைய சாங்ஷன், அரசாங்கத்துடைய சாங்ஷன், கவர்னரோட சாங்ஷன் தேவை. அதே மாதிரி அங்க வந்து இதுக்கு இதுக்கு வந்து உயர்நீதிமன்ற நீதிபதியா இருந்தா தலைமை நீதிபதியுடைய அனுமதி இல்லாமல் எஃப்ஐஆர் பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு, புலன் விசாரணை செய்யக்கூடாது அப்படின்ட்டு இப்ப இருக்கு. அதை பயன் அதை வந்து உடனே தலைமை நீதிபதி புலன் விசாரணை செய்வதற்கு காவல்துறையை அனுமதிச்சு இதுல குற்றம் சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கப்படணும்னு என்னுடைய கோரிக்கை. நான் என்ன நான் வந்து அப்பதான் நீதிமன்ற நீதிமன்றத்தின் மேல மக்களுக்கு நம்பிக்கை வரும்.
அஹ் நீதிபதிகளுக்கு எதிராக கூறப்படக்கூடிய அந்த ஊழல், சட்டவிரோத பணம் குவிப்பு இதெல்லாம் விசாரிக்க உள் விசாரணை குழு அப்படிங்கிறது தான் விசாரிக்க முடியும் அப்படின்னு இருக்காங்க. அந்த உள் விசாரணை குழுவுல இருக்கிறவர்களும் நீதிபதிகள் தான். அப்ப இது இது மூலமா எவ்வளவு தூரம் நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்ப முடியும்? இது மாதிரி சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஏற்கனவே இந்த மாதிரி குற்ற வழக்குகள்ல ஈடுபட்ட நீதிபதிகளுக்கு தண்டனை கிடைத்திருக்கிறதா?
நல்ல கேள்வி. இந்த உள் விசாரணை, இன்ஹவுஸ் ப்ரொசீஜர்பாங்க அதை. அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலயே கோர்ட்டு வந்துடுது. இருபத்தாறு ஒன்று ஐம்பதுல கான்ஸ்டியூஷன் வந்ததுக்கு அப்புறம் இந்த நீதிமன்றங்கள் செயல்பட ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் உச்ச நீதிமன்றம் இந்த இன்ஹவுஸ் ப்ரொசீஜரை அடாப்ட் பண்றாங்க. இந்த மாதிரி மூன்று நீதிபதிகள், வழக்கமாக ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி, ஒரு உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி, ஒரு மூத்த உயர் நீதிமன்ற நீதிபதி, வழக்கமாக அதை மூன்று பேரை கொண்ட குழுவை வந்து உயர் உச்ச நீதிமன்றம் இதுக்கு முன்னால் இது போன்ற விஷயங்கள்ல நியமிச்சிருக்காங்க. அந்த நீதிபதிகள் இவர் இவர் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்தை சேர்ந்தவங்களா இருக்க மாட்டாங்க. அவரு டெல்லியாவும் கல்கத்தாவும் இருக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு இடத்துலக்கும் அப்பாற்பட்டவர்களாக இருப்பாங்க. வேற யார் இதுல இதுதான் இந்த நடைமுறை. இதுக்கு முன்னால் இது வரைக்கும் பல வழக்குகள்ல குறைந்தபட்சம் நமக்கு தெரிந்து மூன்று வழக்குகள் இந்த விசாரணை நடைபெற்றிருக்கு. அந்த மூன்று வழக்குகளிலுமேயே விசாரணை செய்தவர்கள் குற்றம் நிரூபிக்கப்பட்டதாக சொல்லி, குற்றம் நிரூபிக்கப்படாத இன்ஹவுஸ்ல. அதனால அதை அப்படி சொல்ல முடியாது. அதனால இதை வந்து இன்ஹவுஸ் ஒண்ணு, அப்படி இல்லாட்டிக்கு இன்னொன்னு என்ன பண்ணணும்னா பாராளுமன்றம் இதே மாதிரி விசாரணை கூட அமைக்கும். அதோட நீதிபதிகளை வச்சுதான் விசாரணை பண்ண முடியும்.
அதை மூணு பேர் கொண்ட குழுல விசாரணை பண்ணுவாங்க. அது வந்து judges enquiry act nineteen sixty eight கீழே அந்த விசாரணை நடக்கும். அப்போ அது எப்ப நடக்கும்னா, பாராளுமன்றம் பண்ணணும்னா ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் மூவ் ஆகணும். மோஷன் மூவ் ஆகிறதுக்கு குறைந்தபட்சம் ஐம்பது மாநிலங்களவை உறுப்பினர்கள், ராஜ்யசபா எம்பிஸ் வந்து ஒரு மோஷன் மூவ் பண்ணணும் மினி மினிமம். இல்ல நூறு பேர் மக்களவை லோக்சபா உறுப்பினர்கள் மூவ் பண்ணணும். அதை அங்கே அவை தலைவர் ஏற்றுக்கொண்டு அந்த மோஷன் அடிப்படையில வந்து விசாரணை குழு அமைப்பாங்க. அதுக்கு அந்த மோஷன் நிறைவேற்றப்பட்டவுடன் அனுப்பின உடனே அந்த அந்த மூன்று பேர் கொண்ட விசாரணை குழு அமைப்பாங்க. அதுல வந்து ரெண்டு பேர் நீதிபதிகள், ஒருவர் வந்து ஜூரிஸ்டும்பாங்க, அதாவது சட்ட நிபுணர் இருப்பாங்க. அவங்க கொடுக்குற அறிக்கையை வச்சு அங்க அந்த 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 விசாரணைக்கு முன்னால் அந்த குற்றம் சாட்டப்பட்ட நீதிபதிக்கு முழு வாய்ப்பு தருவாங்க. ஒரு கோர்ட்டு மாதிரியே நடக்கும். அது கோர்ட்டு தான், அது கிட்டத்தட்ட விசாரணை குழு என்பது கோர்ட்டு. சாட்சிகள் விசாரணை இருக்கும், ஆவணங்கள் பரிசீலிக்கப்படும், அவருக்கு வந்து குறுக்கு விசாரணை செய்வதற்கு அனுமதி இருக்கும், அவருடைய சாட்சி, அவருக்கு எதிரான சாட்சிகளை, அவருக்கு சாதகமான சாட்சிகளை அவர் முன்னிறுத்தலாம், அவருடைய தரப்பை கேட்டுட்டு அவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி மூன்று சம்பவங்களில் இந்த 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 மாதிரி விசாரணைகள் நட நடந்த நடந்து இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பதற மாதிரி இருக்காது. கேட்டா நீங்க இந்த அளவுக்கு பதற மாதிரி இருக்காது. ஆனால் அந்த நிகழ்வு, உதாரணத்துக்கு முதல் நிகழ்வு வந்து ஜஸ்டிஸ் ராமசாமி, வி ராமசாமி தமிழ்நாட்டில இருந்து பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட்டுக்கு தலைமை நீதிபதியா போய் அங்கிருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வராரு. அவரு பஞ்சாப் ஹைகோர்ட்டோட தலைமை நீதிபதியாக இருந்த போது அவர் எக்ஸசிவா செலவு பண்ணாரு அப்படின்றதான் குற்றச்சாட்டு. அதாவது கண்ணா ஒரு அவர் வீட்டுக்கு ஐம்பது லட்சம் ரூபா லிமிட் இருக்கு, செலவு பண்ணிக்கலாம்னா ஒரு நாலு கோடி ரூபா செலவு பண்ணிக்கிட்டார். பங்களா அவரு கவர்மெண்ட் பங்களா, இவர் வீட்டு இல்லை. அதே மாதிரி முன்னாடி நம்ம ஊர்ல இல்லாம அந்த வெள்ளி தறி இந்த உசு உசுன்னு போவாங்க, அதை வாங்கினார் பல லட்சக்கணக்கான. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் தான். பர்னிச்சர் அந்த மாதிரி அவங்க வீட்டு பங்களா அதை இவர் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டார்ல, இதான் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்து நிரூபிக்கப்பட்டதாக சொல்லி அவர் பேர்ல இம்பீச்மெண்ட் மோஷன் மூவ் ஆச்சு. அவரு அந்த மோஷன் ஃபெயில்டு. மோஷன் வந்து வெற்றி பெறணும்னா டூ தேர்ட் வந்து லோக்சபாவில் ராஜ்யசபா ரெண்டு இடத்துலையும் போடணும், டூ தேர்ட் மெம்பர்ஸ் ஒரு. அதனால அது அது வந்து டூ தேர்ட் வராம வச்சு. ஆனா என்னன்னா அவருக்கு பணி அளிக்கல. நீதிமன்ற நீ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவருக்கு கடைசி வரையில் பணி அளிக்கவில்லை என்பது என்னுடைய நினைவு. ரெண்டு தமிழ்நாட்டை சேர்ந்த பி டி தினகரன் நீதிபதி, அவர் வந்து இங்க இருந்து கர்நாடகாவில் சீஃப் ஜஸ்டிஸா இருந்தார், அடுத்து சிக்கிம்ல இருந்தாரு.
கரெக்ட்.
அவர் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து பரிந்துரை செய்யப்படுற நேரத்துல அவருக்கு பேர்ல குற்றச்சாட்டு என்னன்னா, இதை இதை கம்பேர் பண்ணும்போது ஒன்றும் கிடையாது.
புறம்போக்கு நிலம் இருக்கு பாருங்க, அதை அதை வந்து அவரு லேண்ட் கிராப் பண்ணாருன்றது அவங்க ஊர் பக்கத்துல பக்கத்துல லேண்ட் கிராபிங் ஆஃப் புறம்போக்கு லேண்ட், நான் தனியார்ல புறம்போக்கு லேண்ட் இருக்குல்ல, அந்த நிலங்களை அவர் வந்து மடக்கி போட்டாரு அப்படின்றதுதான் அதனுடைய குற்றச்சாட்டினுடைய சாராம்சம்.
அரக்கோணத்துக்கு பக்கத்துல.
மூன்றாவது ஒரு சுமித்ரா சென் அப்படின்றது அவர் பேர்லயும் பிடி தினகரன் பேர்லயும் இந்த மாதிரி இது நடந்தது, இன்ஹவுஸ் ப்ரொசீஜர். அதாவது அவருக்கு மேல விசாரணை கமிட்டியை உச்ச உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அமைச்சாரு. அந்த மூன்று நீதிபதிகள் வந்து குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டதாக அறிக்கை கொடுத்தாங்க. அங்கேயும் பிடி தினகரன், வி ராமசாமியும் குற்றச்சாட்டை மறுத்தார், பிடி தினகரனும் குற்றச்சாட்டை மறுத்தார். விசாரணை நடந்தது. விசாரணையில அங்க பிடி தினகரன் தினகரன் மேட்டர்ல குற்றச்சாட்டு நிரூபணப்பட்டதாக கொடுத்தவுடன் மோஷன் மூவ் பண்றதுக்கு முன்னாடியே அவர் ரிசைன் பண்ணிட்டார் பிடி தினகரன். வி ராமசாமி பொறுத்த வரைக்கும் மோஷன் மூவ் பண்ணி மோஷன் ஃபெயில்டு. ஆனா இம்பீச்மெண்ட் மோஷன், அதனால அவர் கன்டினியூ பண்றாரு, இவர் வந்து ரிசைன் பண்ணிடுறாரு. ஆனால் வி ராமசாமிக்கு பணி அளிக்கப்படவில்லை அதுக்கு பின்னால். ஆனா சம்பளம் வாங்கிட்டு இருக்கார், பென்ஷன் வாங்க இப்பதான் இறந்தாரு, ஒரு ஒரு மாதங்களுக்குள்ளார தான் அவர் இறந்தார். இப்போ மூன்றாவது
ஆனா அப்ப விசாரிச்சது யாரு சார்?
அதே மாதிரி மூன்று இதே மாதிரி மூன்று நீதிபதிகள் உள் விசாரணை குழு தான் மூன்றுமே.
ராமசாமி உள் விசாரணை குழுதான்.
அதே மாதிரி இன்னொன்னு மூன்றாவது வி ராமசாமி கூட வந்து எனக்கு என்னன்னா எப்படி இருந்தாலும் மூன்று பேர் கொண்ட அமைப்பு நீதிபதிகள் தான். ஒண்ணு பிடி தினகரனை பொறுத்த வரைக்கும் தலைமை நீதிபதி, வி ராமசாமியை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றம் அமைத்த நீதிபதி நீதிபதிகளா இருந்தால் ரெண்டு நீதிபதிகள் ஒரு ஜூரிஸ்டா இருப்பார், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய வித்தியாசம் கிடையாது. இதுல எல்லாமே விசாரணை முறை ஒண்ணுதான். மூணாவது நபர் Soumitra Sen from Calcutta high court. அவரு நீதிபதியா இல்ல வக்கீலா இருக்கும் போது அவர் பண்ண குற்றத்துக்காக அவர் காலியானார், இம்பீச்மெண்ட். அவர் மேலதான் முதல் முதலாக விசாரணைக்கு அடுத்து ராஜ்யசபையில மோஷன் சக்சஸ் ஆகிடுது, டூ தேர்ட் பாஸ் பண்ணிடுறாங்க. அடுத்து லோக்சபா போறதுக்கு முன்னாடி ரிசைன் பண்ணிட்டார் அவர். அவரு லாயரா இருக்கும்போது அவர் ஒரு வழக்குல ரிசீவரா போடுறாங்க. அதுல அவரு அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தோட அது ஒரு அமைப்போட அக்கௌண்ட்டுக்கு போக வேண்டிய பணத்தை இவர் பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு பணம் போட்டு சில லட்சங்கள் அதை அது அது அந்த அதை வந்து நான் எர்ரரோ ஏதோ ஒரு காரணம் சொன்னாரு, அது நிராகரிக்கப்பட்டது, குற்றச்சாட்டு நிரூபணமானதா சொன்னது. அதன் அடிப்படையில் இம்பீச்மெண்ட் மோஷன் மூவ் பண்ணி ராஜ்யசபை டூ தேர்ட் பாஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் லோக்சபா வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி அவர் ரிசைன் பண்ணார். இந்த மூணு சம்பவங்கள் தான் வெற்றிகரம், அதாவது விசாரணை குழு போட்டது. இன்னொன்றுதான் முக்கியமானது. நான் என்னன்னா அவர் பேர்ல குற்ற வழக்கு பதிவு செய்யணும். இது வந்து குற்ற வழக்கு பதிவு செய்வதற்கு ஏற்ற வழக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த மீதி மூன்று வழக்கு இருக்கும், அது ரெண்டையும் இதையும் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா?
மிச்ச மூன்று வழக்குக்கும் இதுக்கும் ஓரளவு வித்தியாசம் இருக்கு.
கண்டிப்பா.
அதுல கூட சிலதை வந்து இது பண்ணலாம். பட் ஆனா இது வந்து நேரடியா நேரடியா கேஷ் கேஷ் வந்து ஒரு கோடிக்கணக்கா பணம் இருக்குன்னு சொன்னா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அதனாலதான் இந்த இதுல வந்து குற்ற வழக்கு பதிவு செய்து இதை இதை வந்து புலன் விசாரணை செய்வதற்கு தலைமை நீதிபதி அனுமதி தரணும்ன்றது தான். இன்னைக்கு இதையே ஒரு முதலமைச்சரோ ஒரு அமைச்சரோ அல்லது உயர் அதிகாரிகளோ எந்த உயர் அதிகாரிகளோ வந்து இந்த மாதிரி ஒரு பணம் கண்டி அவங்க வீட்டுல கண்டி சிக்கி இருந்ததுன்னா, இப்படி ஒரு பிரச்சனை ஆயிருந்ததுன்னா உடனடியாக புலன் விசாரணை நடக்கும், சிபிஐ புலன் விசாரணை நடக்கும், அதுல வந்து கைது செய்யப்படுவாங்க. இன்னும் என்னென்னமோ நடக்கும். அப்புறம் ஐடி ரைட் நடக்கும், அதுக்கப்புறம் இடிஐ ரைட் நடக்கும், எல்லா ரைடும் நடக்கும். இப்போ இதுக்கு இதை இந்த மாதிரி குறைஞ்சபட்சம் குற்ற வழக்காச்சும் பதிவு செய்து இதை பண்ணணும் அப்படின்றது ஏங்க இதெல்லாம் ஏன் வந்து இப்ப இம்பீச்மெண்ட்டுக்கு இவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு? இப்ப ஏன் இப்போ நான் கூட அந்த பதவியில இருந்தேன். ஏன்னா என்னை நீக்கிறதுக்கு எதுக்காகன்னா, நான் தைரியமாக இந்த அரசுக்கு எதிர்த்து வழக்கு தீர்ப்பு சொல்லணும்னா தைரியமா சொல்லணும். முதல் மந்திரியா இருந்தாலும் பிரதம மந்திரியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சொல்லணுன்றதுக்காக நீ கவலைப்படாத, உன்னை எவனுக்கு எந்த கொம்பனாலையும் நீக்க முடியாது. நீக்கணும்னா உச்ச நீ பாராளுமன்றத்துல இம்பீச்மெண்ட்ல தான் நீக்க முடியுன்ற ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதிலே கான்ஸ்டியூஷன்ல ப்ரூவன் மிஸ்கான்டக்ட் ஆர் இன்கெபாசிட்டி மிஸ்கான்டக்ட் பண்ணலான் இருக்காங்க. அப்போ அதனால உடனடியா இதை பண்ணணும், அதுக்கான நகர்வு நடந்திருக்கு. அப்போ கடவுளே தப்பு செய்தாலும் கடவுளுக்கு தண்டனை உண்டுன்றதுதான். தப்பு செய்யான்னு புராணத்திலே கடவுள் தப்பு செய்த தண்டனை உண்டு. யார் தப்பு செய்தாலும் அதான் அதனுடைய கான்செப்ட் அதுதான்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
ஏன்னா யார் தவறு செய்தாலும் அதற்கான தண்டனையை வந்து அவங்க அனுபவிக்கணும்ன்றது. அப்போ அந்த குற்றம் இருந்தா அந்த குற்றத்துக்கு தலைமை நீதிபதி அனுமதி தந்து குற்ற வழக்கு புலன் விசாரணை செய்வதற்கு அனுமதி செய்வது தான் நல்லதுன்னு நான் சொல்றேன். இது வரைக்கும் அதுல எந்த முன்னேற்றமும் இல்லை. அது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நிறைய பேர் சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க இந்த இந்த கோரிக்கையோட. அதில் என்ன அதை அதை அந்த வழக்குகள்லாம் இன்னும் இறுதி செய்யப்படல. அந்த வழக்கு இன்னைக்கு ரொம்ப சூடாக நடக்கும், அதனால பார்க்கலாம்.
எனக்கு
இவர் இப்ப இப்ப வந்து இப்போ உச்ச நீதிமன்றம் அலகாபாத்துக்கு மாற்ற வேண்டியது அவசியம் இல்லைன்னு எங்க கருத்து. ஏன்னா அலகாபாத்துக்கு இவருக்கு மாத்துறது இப்ப போய் மாத்துறதுனால அங்கேயும் அவருக்கு பணி தர போறது இல்லை, இங்கேயும் பணி தர போறது இல்லை. அப்ப மாத்திருக்க கூடாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாத்திருக்க கூடாது. அவர் வந்து இன்னும் ஏழு ஆண்டு இருக்கு அவருக்கு பணி. ஏழு ஆண்டு அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு கூட வந்திருப்பாரு. அதனால இப்போ இப்போ வந்து நமக்கு எதிர்ப்பு என்ன எதிர்பார்க்கிறோம்னா, சில பல வழக்குகள் இப்ப தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. பல சமூகத்தின் மேல் அக்கறை உள்ளவர்கள் தாக்கல் செய்திருக்காங்க, குற்ற வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்ட்டு. அது அது என்னன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ஏன்னா நமக்கு ஒரு முன் அனுபவம் இருக்குல்ல. இரண்டாயிரத்தி பதினெட்டுல கூட அப்போதைய தலைமை நீதிபதி தீபக் மிஸ்ரா, அதுவும் வந்து மருத்துவக் கல்லூரி ஊழல் வழக்குல தொடர்பு இருக்கிறதா வந்தது, பார்லிமெண்ட்ல வருது. எழுபத்தோரு மாநிலங்களவை உறுப்பினர்கள் அவரை பணி நீக்கம் செய்யும் தீர்மானத்தை தாக்கல் செஞ்சாங்க. அப்போ வெங்கையா நாயுடு தான் மாநிலங்களவை தலைவர்.
இல்ல மா மாநிலங்களவை கரெக்ட்
தலைவர் அந்த தீர்மானத்தை நிராகரித்து அத நீதிபதியை காப்பாற்றினார்னு சொல்றதா, அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா நிராகரித்தார்.
காப்பாற்றினார் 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 என்றுதான்.
அப்ப எங்க சுத்தி கடைசி பாயிண்ட்ல வந்தா கூட அரசியல்வாதிகள் கையில வரும்போது அங்கேயும் கூட நீதிபதிகள் காப்பாற்றப்படுவதற்கு வாய்ப்பு இருந்தா என்ன சார் ஜனநாயகம்?
ஏன்னா ஆமா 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 வேற இதுதான். இதுக்கு சட்டத்துல இன்னைக்கு அரசமைப்பு சட்டத்துல இருக்கிறது நீங்க சொல்றது சரிதான். அப்ப வி ராமசாமி மேட்டர்ல காங்கிரஸ் வந்து ஓட்டெடுப்புல கலந்து கொள்ளாமல் டூ தேர்ட் வராம பண்ணாங்க. இங்க மோஷனை வந்து அட்மிட் பண்ணும். இப்ப எழுபது அங்க ராஜ்யசபையில மாநில மாநிலங்களவையில ஐம்பது பேர் குறைந்தபட்சம் கையெழுத்து போட்டு கொடுத்தா போதும். எழுபத்தோரு பேர் போட்டு கொடுத்ததுல அப்ப அவை தலைவராக இருந்த வெங்கையா நாயுடு உதவி குடியரசுத் தலைவர், அவர் வந்து அதை அதை வந்து அட்மிட் பண்ண மறுத்துட்டாரு. அவர் அட்மிட் பண்ணாதான் அடுத்து விசாரணை குழு அமைக்கப்படும். அதை அந்த கட்டத்திலேயே அதை அதுக்கு அது இவரே முடிவு பண்ணிட்டாரு, அதுக்கு விசாரணைக்கு உகந்ததல்ல அப்படின்ட்டு. அப்படி காப்பாற்றப்பட்டார் தீபக் மிஸ்ரா. அடுத்து நீங்க அது அது அதனால இது நீங்க சொல்றது நிச்சயம். ஆமா, கான்ஸ்டிடியூஷனே பாராளுமன்றத்துக்கு தான், உச்ச நீதிமன்றத்துக்கு கூட அதிகாரம் கிடையாது நீக்கிறதுக்கு. கடைசியா இறுதி அதிகாரம் பாராளுமன்றம் தான். இதுக்கான காரணம் என்னன்னா இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி இருக்கணும், வெகு சீக்கிரம். அது சாதாரணமா ஒரு நீதிபதியை பதவி நீக்கம் பண்ண முடியாது. அது மட்டும் இல்ல, எலெக்ஷன் கமிஷனர் கூட நீக்க முடியாது. எலெக்ஷன் கமிஷனரும் ஃபேர் எலெக்ஷன் நடத்தணும், யாருக்கும் பயப்படக்கூடாது அப்படின்னு தான். இங்க நியமனமும் கொலிஜியம் இருக்கு, நீக்கிறதும் ஒரு பாதுகாப்பு இருக்கு நீதிபதிகளுக்கு. அங்க நியமனம் ஒரு பிரச்சனை, ஆனா நீக்கிறது மட்டும்தான் பாதுகாப்பு. நியமனம் வந்து மத்திய ஒன்றிய அரசு பண்றதுதான் நியமனமாக இருக்குன்னு வச்சுங்களேன். எனவே இப்படி ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கான்ஸ்டியூஷனே ஒரு சேஃப்கார்ட் கொடுக்குது இவங்களெல்லாம் நீக்கிறதுக்காக. I think இன்னும் கூட சில போஸ்ட் சிஏஜி கூட நீக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். சிஏஜி நீக்கிறது கூட பார்லிமெண்டோட ரெசல்யூஷன் தான் பண்ண முடியும்ட்டு. இதனுடைய நோக்கங்கள் வேற. ஆனால் இப்படி தகுந்த வழக்கு வரும்போது விசாரணை வரும்போது விசாரணைக்கு அனுமதிச்சிருக்கணும். அதோட வெங்கையா நாயுடு விசாரணைக்கு அனுமதிச்சிருக்கணும். விசாரணையில அவர் வந்து தன்னை வந்து நிரூபிச்சு அதுக்குள்ள அவர் ரிட்டையர் ஆயிடுவார். அவர் ரிட்டையர் ஆயிடுவார், அந்த வருஷம் ரிட்டையர்மெண்ட் அவரு. அப்ப அப்போ குறைஞ்சபட்சம் ஒரு விசாரணைக்கான வாய்ப்பு. ஏன்னா அதுல வந்து பிஜேபி அரசு தலையிட்டு இருக்கு அதுல. ஏன்னா பிஜேபிக்கு அவர் உதவி செய்கிறார் என்று நான்கு நீதிபதிகள் குற்றச்சாட்டுறாங்க அவர் பேர்ல. எந்த நான்கு நீதிபதிகள்? கொலேஜியத்தை சேர்ந்த நான்கு நீதிபதிகள். அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய சீனியாரிட்டியில தீபக் மிஸ்ரா தலைமை நீதிபதிக்கு அடுத்த இருக்கக்கூடிய நான்கு நீதிபதிகள். அப்போ நீங்க சொல்ற ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பன்னெண்டுன்னு நினைக்கிறேன், பன்னெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மீடியாவுக்கு நேரடியாக வந்து அவர்கள் வந்து அவர் பேர்ல கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறார்கள்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
இவர் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக உச்ச நீதிமன்ற அமர்வுகளை அமைக்கிறார். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், தலைமை நீதிபதி தான் இந்த வேலை. அதாவது அது as a ஜட்ஜா கோர்ட்ல உட்கார்றது இல்லாமல் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் இருக்கு நிர்வாகத்துல. என்னன்னா ஒரு மொத்தம் இந்த உச்ச நீதிமன்றத்துல முப்பத்தி நான்கு நீதிபதிகள், அதுல ஒரு மூன்று பேர் கொண்ட அமர்வு, இருவர் அமர்வுன்னு இருக்கு. அப்ப எந்தெந்த மூன்று பேர் கொண்ட அமர்வு, எது எது இரண்டு பேர் கொண்ட அமர்வு, யார் யார் நீதிபதிகள், அதுல எந்தெந்த அமர்வு முன்னாடி எந்த மாதிரியான வழக்குகள் போகணும், சிவில் வழக்கு, கிரிமினல் வழக்கு, கான்ஸ்டிடியூஷனல் வழக்கு, எப்படி அரசு பல்வேறு வழக்குகளை யார் போகணுன்ற தீர்மானிக்கிற முக்கியமான பணியை செய்கிற தலைமை நீதிபதி. அப்ப அந்த கேள்வி அப்ப கூட இப்ப கூட எழுது, அதை வந்து தலைமை நீதிபதி மட்டும் இருக்கணுமா, அது ஒரு கலெக்டிவா இருக்கணுமா எல்லாம் இருக்கு. நானா இன்றைக்கு வரையில தலைமை நீதிபதிக்கு தான் இருக்கு. அப்போ அந்த நான்கு நீதிபதிகள் சொன்னாங்க, இதை இதை பண்றதுல வந்து பிஜேபிக்கு ஆதரவா அவர் செயல்படுறாரு. நான்கு நீதிபதிகள் சொன்னாங்க, மூத்த நீதிபதிகள் கொலிஜியத்துல சேர்ந்தவங்க. அதை ஒட்டி தான் இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் மூவ் பண்றாங்க. அதுல அதனாலதான் வெங்கையா நாயுடு அவரை காப்பாத்துறாரு. எப்படி வீராமசாமிக்கு காங்கிரஸ் வந்து, ஆனா அவங்க வீராமசாமி அவங்க வந்து ஒரு விசாரணை வைக்கிறாங்க, குறைஞ்சபட்சம் அவங்க ஒரு விசாரணைக்கு அனுமதிக்கிறாங்க, இவரும் விசாரணைக்கு அனுமதிக்கல. இதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். அப்ப காங்கிரசுக்கும் பிஜேபிக்குள்ள வித்தியாசம், அவர்கள் குறைந்தபட்சம் ஒரு விசாரணையை வச்சு விசாரணையில ஒரு குற்றவாளி என்று வருது. இவங்க வந்து விசாரணையே இல்லாமல் தீபக் மிஸ்ரா வந்து காப்பாற்றப்பட்டு அனுப்ப அனுப்பிடுறாங்க. கரெக்ட், நீங்க சொல்றது சரியானது.
ஆனா எது எப்படி இருந்தாலும் சரி சார், நீதியின் மேல் யாருக்குமே சந்தேகம் வரக்கூடாது. அதற்கு நீதிபதிகள் சரியானவர்களாகவும் இருக்க வேண்டும். அஹ் குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். அப்பதான் நம்மளுடைய அரசியல் அமைப்பு காப்பாற்றப்பட்டது அப்படிங்கிற நம்பிக்கை வந்து பொதுமக்களுக்கு வரும். நிறைய தகவல்களை கூறியிருக்கிறீர்கள். நன்றி சார்.
நன்றி.
Milky Mist, sweet and condensed milk.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.